பாட்டிய, ஒவ்வொருத்தரும் அவங்க பேரை சொல்லி, அதுக்கப்புறம் அவங்க விலாசம், அதுக்கப்புறம் இந்த அவங்க போன் நம்பரு, அதுக்கப்புறம் இந்த கரெக்டா அவங்க வயசையும் சொல்லுங்க என்ன.
தம்பி, பேரு, இந்த போன் நம்பர், விலாசம் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லி விடுவோம். இந்த வயசை கரெக்டா சொல்லணுமோ?
ஆமா பாட்டியோ, இந்த வயசு ரொம்ப ரொம்ப முக்கியம் பாத்துக்கிடுங்க.
மருமல சொல்லு.
இதே கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆளு தெரு தெருவா கணக்கெடுக்க வந்துட்டு இருக்காரு. இந்த வயசை சரியா சொல்லுங்க என்ன. இந்த பாருங்க தே, உங்க பிஆர் தப்பா சொன்னாலும் சரிதான், அட்ரஸ் இந்த தப்பு தப்பா கொடுத்தாலும் சரிதான், போன் நம்பர் தலைகீழ கொடுத்தாலும் சரிதான், வயசை மட்டும் கரெக்டா சொல்லிருங்க. இந்த பாருங்க, கரெக்டா சொல்லிருங்க, கரெக்டா சொல்லிருங்க.
அவர் மருமல, நான் பொல்லாதவளா இருவேன். தேவையில்லாம என் விஷயத்துல தலையிடாத. எனக்கு தெரியும் எப்படி கொடுக்கணும்னு. அதெல்லாம் சரியா கொடுப்பேன். பாரு, நீ கல்யாண வீட்டுக்கு தானே கிளம்புற, போய்கிட்டே ஏறி போனவை. இடி, என் மாமியார்கிட்டயும் சொல்லிட்டு இந்த வயசை கரெக்டா கொடுக்கணுமான்னு கிழவி எனக்கு என்னவான்னு சொல்லி தொலைச்சிரும்.
இங்க கிளம்பி போன வச்சுட்டு ஏன்னு போட்டு நம்ம சொல்ல கேட்கவா செய்யுது.
தம்பி, என் பேரு செல்லத்தாயி, வயசு முப்பத்தொன்பதே முக்காலு. என்ன என் பேரு பஞ்ச வரணும், பஞ்சு பஞ்சு எல்லாரும் சொல்லுவாவா. என் வயசு முப்பத்தொன்பது அரை. என் பேரு வெள்ளையம்மா, வயசு முப்பத்தொன்பதே காலு. என்னத்துக்கு கணக்கெடுத்தாம்னு தெரியலையே. என் மருமட்ட கட்டா சரியா இருக்கும். போன் போட்டு கேப்போம். ஹலோ மருமல.
என்னது எதுக்கவா? அறுபது வயசுக்கு மேல உள்ள ஆள்கள் எல்லாம் இப்பவே கணக்கெடுத்து வரக்கூடிய மே மாசம் வெயில் மண்டே பொழக்கும்ல, அப்போ இங்கெல்லாம் இருந்தா சரிப்படாத அவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி கொடைக்கானல் அப்படின்னு ஒரு பதினஞ்சு நாள் டூர் அனுப்ப போறாங்களாம். அங்கே தங்க வச்சு திங்கிறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாம் ஃப்ரீயா கொடுக்க போறாங்களாம். அதனாலதான் சொன்னேன், நீங்க எந்த வயசு கொடுத்தீங்க? எடக்கு மடக்க கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கேனா.